வணக்கம், உங்கள் Rameishomh பேசிகிட்டு இருக்கு. tirumala லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு பார்த்தோம்னா, டிடிடி சேர்மன் வந்து ஒரு டென் டேஸ் பேக் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாருன்னா, டிடிடி போர்டில் எடுக்கிற டிசிஷன்ஸ் எல்லாமே பக்தர்களோட ஃபீட்பேக் வாங்கிக்கிட்டு அவங்க ஒப்பீனியனுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சேஞ்சஸ்ன்றது பண்ணணும், அது போல தான் நாங்கள் பண்ண போகிறோம் சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். லேட்டஸ்ட்டாக நேற்று டிடிடி சேர்மன் இந்த three hundred rupees queue line இருக்குல்ல, அந்த special entry queue line, சர்வதர்ஷனம் token Q line, இந்த கியூ லைன் எல்லாம் போயிட்டு செக் பண்ணிவிட்டு three hundred rupees special entry தர்ஷனில் இருக்கிற பக்தர்கள் வந்து டிடிடி சேர்மன் கிட்ட என்ன ரிக்வஸ்ட் பண்ணாங்கன்னா, ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷனில் போகிற பக்தர்களுக்கு டைம் நிறைய ஆகுது, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கிறாங்க, ஸோ இந்த டைம் கொஞ்சம் சீக்கிரம் முடிகிற மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும் சொல்லி பக்தர்கள் ரிக்வஸ்ட் பண்ணாங்க. டிடிடி சேர்மன் என்ன சொன்னாருன்னா, கண்டிப்பாக நெக்ஸ்ட் போர்ட் மீட்டிங்கில் இந்த ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷனில் போகிற பக்தர்களுக்கு இன்னும் டைம் குறையிறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சர்வதர்ஷனத்தில் போகிற பக்தர்களுக்கு வந்து எப்படியும் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்திலேயே சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே வர்ற மாதிரி இப்போ பிளான் பண்ணி அந்த ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு இப்போ. ஸோ அதே போல் ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷனில் போகிற பக்தர்களுக்கு கூட நாங்கள் இன்னும் டைம் குறைக்கிறதுக்கு பிளான் பண்ணி நெக்ஸ்ட் போர்ட் மீட்டிங்கில் அதுக்கு சூட்டபுளாக என்ன பண்ணணுமோ நாங்கள் டிசிஷன் எடுக்கிறோமோன்னு சொல்லி சொன்னார். இந்த சர்வதர்ஷனம் டோக்கனில் போகிற அந்த கியூ லைன் எல்லாம் கூட நேற்று செக் பண்ணிட்டு வந்தாங்க. அதாவது இன்னும் ஷார்ட் பண்ண முடியுமா, அந்த கியூ லைன் நடந்து போகிற வழின்றது இன்னும் ஷார்ட் பண்ண முடியுமான்ற மாதிரி ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொன்னாருன்னா, பக்தர்களுக்கு கொடுத்த அந்த ஷெட்யூல்டு டைமுக்கு கரெக்டாக வந்தாவே ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்திலேயே சுவாமி தரிசனம் முடிக்கலாம். எல்லா பக்தர்களும் அவங்களுக்கு கொடுத்த ஷெட்யூல் டைமுக்குன்னா கூட இன்னும் முன்னாடியே வரதுனால க்ரௌட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வெயிட் பண்ண வைக்கிறோம். ஸோ பக்தர்கள் அவங்கவுங்க ஷெட்யூல் டைமுக்கு வர மாதிரி பிளான் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொன்னார். ஸோ எப்படியும் இப்போ ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு. இந்த சர்வதர்ஷனத்தில் வர்ற பக்தர்களுக்கு எல்லா பக்தர்களுக்கும் இந்த ஃபேஸ் ரெக்கக்னைசேஷன் சிஸ்டம்ன்றது வச்சாங்கன்னா அதனால தரிசனம் பண்ணுறது கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துட்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அது ஷார்ட்லி அதுக்கு சம்மந்தப்பட்ட அப்டேட்ன்றது எப்படியும் டிடிடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த அப்டேட் வந்த உடனே நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பரவாயில்ல, அதாவது டோக்கன் வாங்கிக்கிட்டு போகிற பக்தர்களை கூட ஒரு சிஸ்டமேட்டிக்காக தரிசனம் பண்ணுறது ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு வெளியே வர மாதிரி தான் பிளான் பண்ணி க்யூவில் என்னன்றது வச்சுருக்காங்க. நேற்று நான் வந்து Tirupati லோக்கல் பீப்புளுக்கு கோட்டா கொடுத்துருந்தாங்க. Two thousand five hundred tokens மாதத்தில் ஃபஸ்ட்டு டியூஸ்டே வந்து லோக்கல் பீப்புளுக்கு இஷ்யூ பண்ணுறோன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நேற்று இஷ்யூ பண்ணாங்க. அந்த டோக்கன்ஸுக்கு தரிசனத்துக்கு அலோவ் பண்ணாங்க. அதில் நான் டோக்கன் வாங்கிக்கிட்டு போயிட்டு வந்தேன். இப்போ சிஸ்டம்ன்றது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி தான், ரன்னிங்கில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சொன்ன மாதிரி இந்த three hundred rupees special entry போகிற பக்தர்களுக்கு வந்து கொஞ்சம் வெயிட்டிங் டைம்ன்றது கொஞ்சம் இருக்குங்க. நேற்று நான் கூட பார்த்தேன் நான். ஸோ இது வந்து டிடிடி சேர்மேன் வந்து கண்டிப்பாக அந்த த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தர்ஷன் டிக்கெட்டில் போகிற பக்தர்களுக்கு டைம் ஷார்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணி பண்ணுறோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது பக்தர்களுக்கு ஒரு குட் நியூஸ். நெக்ஸ்ட் அப்டேட்டுன்னு பார்த்தோம்னா வைகுண்ட துவார தர்ஷனத்துக்கு சம்மந்தப்பட்டு கமெண்ட்ஸில் பக்தர்கள் நிறைய டவுட்ஸ் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க. வைகுண்ட துவார தர்ஷனத்துக்கு சம்மந்தப்பட்டு டிடிடி இன்னும் எந்த அப்டேட்டும் கொடுக்கல. அந்த தர்ஷனம் டிக்கெட் இஷ்யூ ஆன்லைன் புக்கிங் சம்மந்தப்பட்டு வைகுண்ட துவார தர்ஷனத்துக்கு சம்மந்தப்பட்ட அப்டேட் எதுவும் வரலை. டிடிடி அப்டேட் கொடுத்த உடனே நான் ஷேர் பண்ணுறேன். இது போல் tirumala tirupati அப்டேட்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் எல்லாம் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டில் மீட் பண்ணுவோம்.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.